1 நாளாகமம் 5ஆம் அதிகாரம் 26 வசனம், கடைசி வசனத்துல வாசிக்கிறோம். 1 நாளாகமம் 5ஆம் அதிகாரம் 26 வசனம். இஸ்ரவேலின் தேவன் அசீரியா ராஜாவாகிய பூலின் ஆவியையும் அசீரிய ராஜாவாகிய தில்காத் பில் நேசரின் ஆவியையும் எழுப்பினதினாலே அவன் ரூபனியரையும் காத்தியரும் மனாசேயின் பாதி கோத்திரத்தாராகியும் அவர்களை சிறைப்பிடித்து இந்நாள் வரைக்கும் இருக்கிறது போல அவர்களை கொண்டு போனான். அருமையானவர்களே, பார்டர்ல இருக்க வேண்டாம், பார்டர் கிறிஸ்டியனா இருக்க வேண்டாம், மினிமம் கிறிஸ்டியனா இருக்க வேண்டாம். உள்ளார போயிடுவோம், சேஃப்டியா உள்ளார போயிடுவோம். ஏன் பார்டர்ல இருக்கிறோம்? ஏன் மினிமம் கிறிஸ்டியனா இருக்கிறோம்? ஃபுல் முழங்கால் ஊன்றலாம்ல, முழங்கால் ஊன்றலாம்ல, முழங்கால் ஊன்றி ஃபுல்லா குடிக்கலாம்ல. என்னாச்சு? கேப்டிவ்ஸ் 2.5 கோத்திரத்தையும் கொண்டு போயிட்டான். சிறை பிடிக்கப்படுகிறார்கள். பையன் பொண்ணை கை கிட்னாப் பண்றான். பையனை கிட்னாப் பண்ணுங்க. பாவ சிற்றின்பங்களினால், love affairs, boy friends, girl friends, உலகத்தினுடைய தீதுகளினால் இப்படிப்பட்ட ஆவிகள் எல்லாம் வந்து கடத்திட்டு சிறை பிடிச்சிட்டு போகுதுங்க இன்னைக்கு. ஏன்னா உள்ளார இருக்கணும், பெர்ஃபெக்ட் will இருக்கணும், மத்தியில இருக்கணும், பரிசுத்தவான்கள் மத்தியில, சபை நடுவுல அவர்களை கர்த்தரை சேவிக்கணும், ஆட்டு மாட்டை சேவிக்க கூடாது. இவர்களெல்லாம் முழங்கால் ஊன்றினவர்கள். என்னாச்சு? சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். எவ்வளோ சந்ததி சந்ததி சந்ததியாய் என்னாச்சு? எவ்வளோ சந்ததி கழிச்சு இயேசுனுடைய வருகை நாட்களில் அங்கெல்லாம் யாரும் ஆடு மாடெல்லாம் மேய்க்கல, பன்னி மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஓகே, இன்னொரு முழங்கால் ஊன்றின இன்னொரு முழங்கால் ஊன்றி குனிந்த இன்னொரு மனுஷனை நான் காண்பிக்கிறேன். லோத்தை குறித்து நான் வாசிப்போம். ஆதியாகம புஸ்தகம். அந்த மனுஷனுடைய முழங்கால் ஊன்றி குனிந்தவன், முழங்கால் ஊன்றிய தண்ணீரை குடிப்பதற்காக பிரயாசப்பட்ட மனுஷன் நீதிமான் தான், நீதிமான், நீதிமான் தான், நீதிமான் தான். ஆதியாகம புஸ்தகம் 13ஆம் அதிகாரம். அந்த மனுஷனுடைய வாழ்நாள் முழுவதும் அவனுக்கு தெரிஞ்சது இதுதான். என்ன அப்படின்னா, ஆதியாகம புஸ்தகம் 13ஆம் அதிகாரம், ஆதியாகம புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். லோத் அவனுடைய சாய்ஸ் பாருங்க. லோத்தினுடைய சாய்ஸ், அவனுடைய தெரிந்து கொள்ளுதல் எப்பொழுதும் எப்படி இருக்கும் அப்படின்னா, லோத் யோர்தானுக்கு அருகான சம பூமி முழுவதையும் தெரிந்து கொண்டு, பிளைன்ஸ், அவனுக்கு எப்பொழுதுமே பிளைன் வேலிஸ், சம பூமி.
கஷ்டம், மேடு பள்ளம்லாம் அவனுக்கு தெரியாது. அவனுக்கு மேடு பள்ளம் கஷ்டம்லாம் அவனுக்கு தெரியக்கூடாது. அவனுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே அவனுடைய தெரிந்து கொள்ளுதல் என்ன அப்படின்னா சமபூமி, நல்லா பீஸ்ஃபுல்லா இருக்கணும், கஷ்டம் இருக்கக்கூடாது, ரோடு ரஃப்பா இருக்கக்கூடாது, ரஃப் எல்லாம் கூட ரஃப் அண்ட் டஃப் எல்லாம் கிடையாது. அவனுடைய வாழ்க்கை எப்பொழுதும் ஸ்மூத்தா இருக்கணும், பிளைனா இருக்கணும், சமபூமி தான் அவனுடைய வாழ்க்கை. பின் நாட்கள்ல தேவன் அவனுக்கு என்ன செய்யறார் அப்படின்னா, இங்க நாம் வாசிக்கிறோம் ஆதியாகம புஸ்தகம் 14ஆம் அதிகாரம். தேவன் சில சமயங்களில் நம்மளுடைய வாழ்க்கையில தேவன் குறுக்கிடுவார். ஆதியாகம புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில், ஆபிரகாமின் சகோதரனுடைய குமாரனாகிய லோத் சோதோமில் குடியிருந்தபடியால், முதல்ல வெளியில குடியிருந்தான், அப்புறம் உள்ளார் குடியிருந்தான், அவனையும் அவன் பொருட்களையும் கொண்டு போய் விட்டார்கள். இதான் தேவன் கொடுக்கிறதான ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு சிக்ஷை, ஒரு ராட் கொடுத்த மாத்திரத்திலே லோத்தை தேவன் நேசித்து அவன் மேல் அன்பு கூர்ந்து அவனுடைய வாழ்க்கையில தேவன் என்னத்தை கொடுத்தாருன்னா ஒரு முள்ளை எடுத்தார், ஒரு முள்ளை கொடுத்தார். அவன் என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா திரும்பி இருக்கணும். ஐயோ, நான் என்னுடைய அங்கிளை விட்டுட்டு நான் இப்படி ஃபெலோஷிப்பை விட்டுட்டு நான் இப்படி வந்தது தப்பு, என்னுடைய பொருளுக்காக இந்த உலகத்தினுடைய தண்ணீருக்காக நான் முழங்கால் ஊன்றும்படி நான் குடிந்தது தப்பு, இன்னைக்கு என்னுடைய குடும்பமே என்னுடைய பொருட்கள் அத்தனை இன்னைக்கு நான் சிறைப்பிடிக்கப்பட்டு போயிட்டேனே, நான் வேண்டாம், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் திரும்பி மனம் திரும்பினான்னு கேட்டா நோ, மனம் திரும்பல. தேவன் அவனுக்கு அனுசாரியா இருந்தார், அவனுக்கு இரக்கம் பாராட்டினார், அவனை மீட்டு கொண்டு வந்தார். மனம் திரும்பி இருக்கணும், தன்னுடைய அங்கிள்கிட்ட பேசியிருக்கணும், அங்கிள் நான் தப்பு பண்ணிட்டேன், நான் உங்களை விட்டு விலகி போனது தப்பு, நான் முழங்கால் ஊன்றும்படிக்கு என்னுடைய பிசினஸ்க்காக நான் முழங்கால் ஊன்றும்படிக்கு நான் இதை மாதிரி உங்களை விட்டு வந்தது, ஃபெலோஷிப்பை விட்டு வந்தது எனக்கு தப்பு, நான் வந்துடுறேன், நான் ஐக்கியத்தை நாடுறேன்னு திரும்பி இருக்கணும், அங்கிள்கிட்ட திரும்பி இருக்கணும், ஃபெலோஷிப்பை நாடி இருக்கணும். விட்டாச்சு, அவ்வளவுதான், தேவன் விட்டுருவார். இப்படிப்பட்டவருடைய நிலைமையில என்ன ஆகும்? அவன் ஃபேமிலி போயிடும், அவ்வளவுதான். முழங்கால் ஊன்றுகிறவர்கள் இந்த உலகத்தினுடைய தண்ணீருக்காக முழங்கால் ஊன்றுகிறவருடைய குடும்பம் பாழ், குடும்பம் பாழ், பிள்ளைகள் பாழ். எந்த பிள்ளைகளுக்காக அவர்கள் முழங்கால் ஊன்றுகிறார்களோ, எந்த பிள்ளைகளுடைய ஃபியூச்சருக்காக ஒரு முழங்கால் ஊன்றுகிறார்களோ, கடைசியில் அந்த பிள்ளைகளே பாழ். நம்ம இந்த ஸ்டோரியில நமக்கு தெரியும். ஆதியாகம புஸ்தகம் 19ஆம் அதிகாரம், அங்கேயும் நான் வாசிக்கிறோம். ஆதியாகம புஸ்தகம் 19ஆம் அதிகாரம், தேவனுடைய நியாய தீர்ப்பு வர இருக்கிறது. அவங்க இருக்கிற சோதோம் கொமோராவுக்கு தேவனுடைய நியாய தீர்ப்பு வர இருக்கிறது. நாம் இங்கே வாசிக்கிறோம்.
ஆண்டவர் சொல்றார் 17ஆம் வசனத்துல, உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு போறாதே. இந்த மறுபடி நல்ல வார்த்தை பாருங்க, இந்த சம பூமியில் எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ என்றார். அதற்கு லோத்து ஒரு மொழிபெயர்ப்பு, ஒரு தமிழ் மொழிபெயர்ப்பு, அப்படியல்ல ஆண்டவரே, ஒரு தமிழ் மொழிபெயர்ப்பு, don't compel me, என்ன ரொம்ப கட்டாயப்படுத்தாதீங்க, அப்படியல்ல ஆண்டவரேங்கிறதுக்கு ஒரு தமிழ் மொழிபெயர்ப்பு எப்படி இருக்குன்றால், ஆண்டவரே don't compel me, என்னால மலைக்கு ஓடி போக முடியாதுன்னு சொல்றேன், என்ன நீங்க வந்து சமபூமிக்கு போகாத மலைக்கு போன்னு சொல்றீங்களே, don't compel me, என்ன கட்டாயப்படுத்தாதீங்க. ஓ அப்படியா, நான் கம்பல் பண்ணல, நான் உன்னை கம்பல் பண்ண மாட்டேன்பா, நான் உன்னை கம்பல் பண்ணல, போ, நீ சமபூமி தானே, உன் வாலிப நாட்கள் நீ சமபூமி, இன்னைக்கு பிள்ளை குட்டிகளை பத்தி நீ மருமகள் எடுக்கிறதான நாட்கள் இந்த வயசுக்கும் உனக்கு சமபூமி, உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு சமபூமி, ஆல்வேஸ் ஃபுல் ஸ்டொமக், ஆல்வேஸ் முழங்கால் பூன்றுவ. அப்படியெல்லாம் ஆண்டவரே. What is God's perfect will? மலைக்கு மலை ஏறு, மலைக்கு ஓடிப்போ, that is God's perfect will, பரிபூர்ணமான சித்தம். ஆனால் அவன் தேவன்ட்ட ஒரு பர்மிஷன் கேட்கிறான், இல்ல இந்த சமபூமி இந்த சோவாருக்கு நான் போறேன் அப்படின்னா தேவன் என்ன கொடுப்பார் சொல்லுங்க அப்போ? என்ன கொடுப்பார்? God will permit us. தேவன் பர்மிட் பண்ணுவார், போ, சமபூமியை கேட்டல்ல எடுத்துக்க. சமபூமியில் போனான். வாசிக்கிறோம் 19ல, மலைக்கு ஓடி போக என்னால் முடியாது, தீங்கு என்னை தொடரும், நான் மரித்து போவேன், இந்த ஊர் இருக்கிறதே, நான் இங்க போய் நான் பொழைச்சுக்கிறேன்னு சொன்னான். ஓகே, நீ கேட்டுக்கொண்ட ஊரை நான் கவிழ்த்து போடாதபடிக்கு இந்த விஷயத்திலும் உனக்கு அனுகிரகம் பண்ணினேன். அவன் அந்த சோவாருக்கு போனான்னு நினைச்சான். What happen? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் தெரியல, நான் திரும்ப சொல்ல விரும்புகிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய அனந்த ஞானம். தேவன் மலைக்கு ஓடிப்போ அப்படின்னு சொன்னா that is wisdom, God's wisdom, நித்திய அது தேவனுடைய ஞானம். மலைக்கு ஓடிப்போ, உன் ஜீவன் தப்பிப்போ, மலைக்கு ஓடிப்போ, கஷ்டப்படு, மேலே ஏறு. என்ன ஆயிருந்திருப்போம் அப்படின்னா, இப்ப லோத்துனுடைய மனைவி, லோத்துனுடைய மகள்கள் மலைக்கு ஏறி இருந்தாங்கன்னு வச்சுங்க. அது மலைன்னா இங்கேருந்து ஊட்டிக்கு போற மாதிரி ரோடெல்லாம் கிடையாது, இப்படிலாம் ரோடு கிடையாது.
நல்ல சொகுசான ரோடெல்லாம் கிடையாது. திருதுப்புன்னு ஓடிப்போ அப்படின்னா மலையில அதை இதான் இங்க இருக்கிறதான அந்த மலை அடிவாரத்தில் இருக்கிறது மாதிரி என்னவா இருக்கும் அப்படின்னா முட்களும் செடிகளும் கரடு முரடா இருக்கிறப்ப இவங்க என்ன செய்யணும்? இப்ப ஒண்ணுன்னா பிடிச்சி ஏறணும். அப்படி ஒரு செடியை பிடிச்சி இன்னொரு செடியை பிடிச்சி ஒரு முட்புதரை பிடிச்சி ஒரு கல்லை பிடிச்சி இப்படி ஏறும் பொழுது இப்படி சர்வ ஜாக்கிரதையா ஏறி போகணும் அதுல. அப்ப எது என்ன செய்ய முடியாது சொல்லுங்க அப்போ? பின்னால என்ன செய்ய முடியாது? You cannot turn back. நீ திரும்ப முடியாது. தேவனுடைய ஞானம், மலைக்கு ஏறு, மலைக்கு ஏறிப்போ, பின்னால் இருக்கிறதா அக்கினி நீ திரும்பி பார்க்காதபடிக்கு இப்படியே ஒன்னொன்னா புடிச்சு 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 பயந்து பயந்து காலை மேல கீழ வச்சு போயிருந்தாங்கன்னா பின்னால என்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்கு சந்தர்ப்பம் இல்ல. அவ மனைவி தப்பிச்சிருந்திருப்பா. மனைவி உப்புத்தூணாக வேண்டிய அவசியம் இல்ல. என்னாச்சு? நான் போவேன், சமதளத்துல தான் போவேன், நான் ஸ்மூத் வழியை தான் நான் தெரிந்து கொள்வேன். என் வாலிப நாட்கள்ல இருந்து எனக்கு பிளைன் தான் எனக்கு தெரியும், சொகுசு தான் தெரியும், லக்ஸரி தான் தெரியும், எனக்கு கம்ஃபர்டபுள் தான் தெரியும். இந்த டஃப்பான ஒர்க் எல்லாம் எனக்கு கொடுக்காதீங்க, கஷ்டப்படலாம் முடியாது என்னால, நான் இதுல தான் போவேன் அப்படின்னா போ. இப்ப சோவாருங்கிற சம பூமியில் சம தளத்தில் நல்ல பிளைன் ரோட்ல போறப்ப அக்கினி உழுவுது, கந்தகம் உழுவுது, சர்வசாதாரணமா திரும்பி பாக்குறா. அவ திரும்பி பாக்குறா, அவ உப்புத்தூண். அப்புறமேல சோவார்லையும் தங்க முடியாதபடிக்கு மலைக்கு, அதுக்கப்புறம் தேவனுடைய சித்தத்தின்படி மலைக்கு போறாங்க. அந்த இடத்துல சொல்லுங்க, மனைவி இருந்திருந்தா வேசித்தனம் நடக்குமா? மனைவி இருந்திருப்பாரானால், லோத்துனுடைய மனைவின்னு ஒண்ணு இருந்திருந்தால் என்ன உண்டாயிருக்காதாங்க? வேசித்தனத்திற்கு வேலை இல்லை. மனைவி இல்ல, மனைவி இல்ல, அங்க வேசித்தனம், சீர்கெட்ட ஜனங்களாயிட்டாங்க. பிரியமானவர்களே, ஏன் அதனுடைய விளைவு, ஏன் அதனுடைய விளைவு எல்லாம் முழங்கால் ஊன்றது. அதனுடைய கான்சிக்வன்சஸ் நமக்கு இன்னைக்கே தெரியறது இல்லை. பின் நாட்கள் என்ன நடக்கும் நமக்கு தெரியறது இல்லை. நம்மளுடைய வாழ்க்கையில அவன் தன்னுடைய வாழ்க்கையில பிளைன் வேலி, பிளைன் சமபூமியை தெரிந்து கொண்டவன். மலைக்கு என்னால் ஓடி போக முடியாது, நான் இங்கதான் இருப்பேன், சோவார்ல தான் இருப்பேன். ரெண்டரை கோத்திரத்தார் இல்ல, நான் யோர்தானை தாண்டி கானானுக்குள்ள போக முடியாது, நான் பார்டர்ல தான் நான் இருப்பேன். இதெல்லாம் நமக்கு வேதங்கள் நமக்கு திருஷ்டாந்தமாய் தேவன் வைத்திருக்கிறார். தேவனுடைய அனந்த ஞானம் பிரியமானவர்களே, தேவன் இந்த தண்ணீரை கொண்டு தேவன் நம்மை பரீட்சித்து காட்டுகிறார்.
நாம் ஒருபோதும் அந்த வாழ்க்கைக்கு நாம் திருப்தி அடைஞ்சிட வேண்டாம். கடைசியாய் முழங்கால் ஊன்றினவர்கள், முழங்கால் ஊன்றி இன்னொரு மனுஷனை நான், இன்னொரு ஒரு சாரரை நான் காண்பிக்க விரும்புகிறேன். யாத்திராகம புஸ்தகம், யாத்திராகம புஸ்தகம். தேவனை மறந்த ஒரு ஜனம், இஸ்ரவேல் ஜனங்கள். 400 வருஷங்களாய் இஸ்ரவேல் ஜனம் தேவனுடைய திட்டத்தின்படி 400 வருஷம் தான் இஸ்ரவேலர்கள் எகிப்தில் அடிமைத்தனமா இருக்கணும். ஆனால் 430 வருஷம் இருந்தாங்க, 30 வருஷம் கூட இருந்தாங்க. தேவனை குறித்து சிந்தையே கிடையாது. கானான் போகணும், நாம் அந்த அடிமைத்தனத்தில் இருக்கோமே, நமக்கு ஒரு தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறாரே, நம்ம முற்பிதாக்களோடு கூட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாரே, நாம் அங்க போகணும், கானானுக்கு போகணுங்கிறதான சிந்தை சுத்தமா இல்லை. அவர்கள் திருப்தியா இருந்தார்கள். கோசேன் நாட்டினுடைய மேய்ச்சலில் திருப்தியா இருந்தார்கள். கோசேன் நாட்டினுடைய மேய்ச்சலில், ஆடு மாடுகளுடைய திரட்சியில் இளைப்பாறுதல், நல்ல இளைப்பாறுதல், அதிகப்படியான வேலை கிடையாது, நல்ல அவர்களுக்கு அங்க சொகுசா இருந்தாங்க. இங்க வாசிக்கிறோம் எண்ணாகம புஸ்தகம் 11ஆம் அதிகாரம், எண்ணாகம புஸ்தகம் 11ஆம் அதிகாரம். இங்க நான் வாசிக்கிறோம் 5ஆம் வசனம். எண்ணாகம புஸ்தகம் 11ஆம் அதிகாரம். எகிப்துல எப்படி இருந்தாங்கன்னு பாருங்க. அவர்கள் எகிப்துல இருந்த வாழ்க்கை, அவர்கள் எகிப்துல எப்படி 430 வருஷங்களா இருந்தார்கள்ங்கிறதுக்கு இங்க 5ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். நாம் அவர்கள் எகிப்துல எப்படி இருந்தார்கள் என்றால், கிரயம் இல்லாமல், அப்படின்னா காசு கொடுக்க வேண்டியதில்லை, கிரயம் இல்லாமல் சாப்பிட்ட மச்சம், கிரயம் இல்லாமல் சாப்பிட்ட, காசு இல்லாமல் செலவு பண்ணாமல் சாப்பிட்ட வெள்ளரி, கொம்மட்டி, கீரை, வெங்காயம், வெள்ளை பூண்டு எல்லாம் ஃபுல், செலவு கிடையாது. எகிப்தில் நைல் நதிக்கு மீனுக்கு பஞ்சம் கிடையாது. கிரயம் இல்லாமல் மச்சம் மீன், கிரயம் இல்லாமல் காய்கறிகள் எல்லாம் மேய்ச்சல், மேய்ச்சல், திரட்சியான ஒரு மேய்ச்சல், எல்லாம் திருப்தி ஆயிட்டாங்க. அவ்வளவுதான். தேவனை மறந்தார்கள், தேவனுடைய உடன்படிக்கையை மறந்தார்கள், கானானுக்கு போகணுங்கிறதே மறந்துட்டாங்க. ஏன் அப்படின்னா முழங்கால் ஊன்றியாச்சு. நல்ல சாப்பாடு, இலகுவான வேலை, நல்ல கவர்மெண்ட் அவர்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. யோசேப்பின் நிமித்தமாய் அவர்கள் கவர்மெண்ட் ஃபேவரா இருக்கு, எந்த விதமான பிரச்சனை சிக்கல் இல்லை, திருப்தியா இருந்தார்கள். ஓகே, பார்த்தார் தேவன், ஐயோ நீ என்னை மறந்துட்டு இருக்க, என் உடன்படிக்கைக்கு நீ தூரமா இருக்க, உன்னை காலத்துக்கு நான் எகிப்தின் அடிமைத்தனத்துல வைக்கிறதுக்காக உன்னை நான் முன் குறிக்கல, உனக்கு கானான நான் முன் குறிச்சிருக்கிறேன், நீ இப்படி கொம்மட்டியும் மச்சமும் இறைச்சியும் பாத்திரங்கண்டையில் உட்கார்ந்து நீ முழங்கால் ஊன்றி இருக்க, நான் உன்னை இப்படியே விட்டேன்னா நீ என்னை மறந்துடுவ, நீனு நான் ஒரு காரியத்தை செய்தே ஆகணும்னு சொல்லிட்டு தேவன் ஒரு காரியத்தை செய்தார். என்னது? யாத்ராகம புஸ்தகம் 1ஆம் அதிகாரம். யாத்ராகம புஸ்தகம், தேவன் எப்படி லோத்தினுடைய வாழ்க்கையில தேவன் குறுக்கிட்டாரோ அதே போலதான் இங்கேயும் ஆண்டவர் குறுக்கிட்டார். யாத்ராகம புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். யோசேப்பை அறியாத ஒரு புதிய ராஜன் ஒருவன் எகிப்தில் தோன்றினான். போடு. இந்த புதிய ராஜனுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? சொல்லணுமா இல்லையா? சொல்லுங்க. Praise the Lord. இந்த புதிய ராஜனுக்காக, இந்த முள்ளுக்காக, இந்த முள்ளுக்காக நாம் தேவனுக்கு நாம் நன்றி செலுத்தணும். இந்த புதிய ராஜன் ஒருவன் தோன்றல அப்படின்னா இந்த ஜனங்கள் சௌரியமாய் எகிப்திலே இருந்திருப்பாங்க. அவர்களுக்கு பிரச்சனை இல்லை, திருப்தியா இருக்கிறார்கள். இங்க நான் வாசிக்கிறோம், அந்த புதிய ராஜன் என்ன செய்தான்? 13ஆம் வசனத்துல, எகிப்தியர் இஸ்ரவேல் புத்திரரை கொடுமையாய் வேலை வாங்கினார்கள், அவர்கள் ஜீவனை கசப்பாக்கினார்கள், அவர்களை கொடுமையாய் நடத்தினார்கள். முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இப்ப ஜனங்கள் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க? 23ஆம் வசனம், யாத்ரா புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். சில காலம் சென்ற பின் எகிப்து ராஜா மரித்தான். இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். தேவனுடைய சன்னிதானத்தில் அவருடைய முறையிடுதல் சத்தம் எட்டினது. தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு அவர்களை நினைவு கூர்ந்தார். ஆமென். பிரியமானவர்களே, these are all God's ways. God's ways are perfect. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? தேவனுடைய வழிகள் செம்மையானவைகள். சொல்லுவோமா? God's ways are perfect. தேவனுடைய வழிகள் பூர்ணமானவைகள், சம்பூர்ணமானவைகள், உத்தமமானவைகள், செம்மையானவைகள். ஏன் அதை செய்றாரு நமக்கு தெரியாது. ஏன் இந்த புதிய ராஜன் எழும்பினான்? ஏன் இந்த புதிய ராஜன், ஏன் இந்த ஒரு கொடுமைப்படுத்தினார்கள்? ஏன் இப்படி கசப்பாக்கினார்கள்? That's for their good. அவருடைய நன்மைக்காக. தேவனிடத்தில் தேவனுடைய திட்டம். அவர்கள் சொகுசாய் சௌரியமாய் இறைச்சிகளின் பாத்திரங்கள் அண்டையில் அவர்கள் முழங்கால் ஊன்றினை தேவன் கண்டார். உடன்படிக்கைக்கு நீ தூரமா இருக்க, என்னை நீ மறந்திருக்க, நீ நான் உனக்கு வச்சிருக்கிற பிளான் நான் உன்னை கொண்டு வரணும். அப்ப தேவன் என்ன செய்தார் என்றால், இப்படிப்பட்ட முட்களை தேவன் என்ன செய்கிறார்? எழுப்புகிறார். பிரியமானவர்களே, இதெல்லாம் தேவன், நான் வேதத்தில் இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் பார்க்கிறோம். தேவன் எதுல விரும்பல அப்படின்னா, இந்த உலகத்துக்கு அடுத்த தண்ணீர்ல நாம் திருப்தியா இருக்கணுங்கிறது தேவனுடைய என்ன கிடையாது, தேவனுடைய சித்தம் கிடையாது. அவர்களுக்கு 40 வருட வாழ்க்கையில தேவன் வனாந்தரத்துல வச்சிருந்தார். அந்த வாழ்க்கைக்கு நம்மை நாம் சம்பூர்ணமா ஒப்புக் கொடுப்போம். பரிசுத்த ஆவியானவரை நாம் பெறும் பொழுது, பரிசுத்த ஆவியானவர் பெறாமல் இருக்கிறது தான் இந்த காரியங்கள்லாம். ஜீவ தண்ணீரை நாம் பெருகிட்டோம்னு வச்சுங்க, இதுக்கெல்லாம் நமக்கு ஆசையே கிடையாது. நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்கு நாம் சம்பூர்ணமாய் நம்ம ஒப்பிப்போம். தேவன் அப்படிப்பட்ட காரியங்களுக்கு தேவன் நம்மை நடத்துவாராக.